உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீரும். அற்புதமான இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அன்றாடம் நீங்கள் எதிர்கொள்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தையும் உங்கள் பாதையை விட்டு விலக்கலாம். மேலும் கணபதியினுடைய குறிப்பில் இருந்து முதன் முதலாக விநாயகருக்கு கொழுக்கட்டை படைத்து வழிபட்டவர் யார் என்று தெரியுமா? வசிஷ்டரின் மனைவியான அருந்ததியே ஆகும். அன்பர்கள் மனதிலே நினைத்து கணபதியை வழிபட நலம் பலம் வளம் உண்டாகும். இன்றைய நாளின் விசேஷ தன்மை பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காணலாம். இன்றைய நாள் பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை புதன்கிழமை. tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் மாசி முப்பதாவது நாள். சதுர்த்தி விரதம். மிலட்டூர் விநாயகர் புறப்பாடு. திருவாரூர் தியாகராஜர் பவனி. ஸ்ரீ வைகுண்டம் வைகுண்டபதி புறப்பாடு. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. இன்றைய திதி திரிதியை காலை எட்டு ஐம்பத்தி மூணு வரை, பிறகு சதுர்த்தி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்வினி, இரவு பதினொன்னு இருபது வரை. யோகம் மரண சித்த யோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மகம் பூரம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி சிம்ம ராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், புதனின் வக்கர பெயர்ச்சி, அதிர்ஷ்ட மழையில் நனைய போகும் ராசி. புதன் வக்கர நிலையில் பெயர்ச்சி அடைவதால் சிறந்த வாழ்வு வாழப்போகும் ராசிகளை குறித்து காண். நவ கிரகங்களிலே இளையவனாக இளவரசனாக இருந்து கொண்டு இருப்பவர்தான் புதன். இவர் அறிவை தரக்கூடிய, பகுத்தறிவையும் புத்தியையும் தரக்கூடிய, நினைவாற்றலையும் மேம்படுத்தக்கூடிய புத்தியை தரக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுகிறார். இத்தகைய நற்பண்புகளை பெற்றிருக்கும் புதன் பகவான் கோபமாகி வக்ரம் பெயரும் போது ஒரு இடத்தில் மறைவு ஸ்தானமான அஸ்தமன ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது, பிறக்கும் ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது எதிர்மறை பாதிப்பினை உண்டாக்கலாம். அதன்படி வரும் ஏப்ரல் இரண்டாம் தேதி அதிகாலை மூன்று மணி பதினெட்டு நிமிடங்களுக்கு புதன் பகவான் மேஷ ராசியில் இருந்து வக்ர பெயர்ச்சி அடைந்து திரிந்து போகிறார். புதன் வக்கர நிலையை அடைவது என்பது என்ன? மேஷ ராசியிலே புதன் வக்கர பெயர்ச்சி அடைவதால் சில ராசியினருக்கு தைரியம், தன்னம்பிக்கை பெறுவர். புதனின் வக்கர பெயர்ச்சியால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகளை குறித்து காண்போம். முதலிலே சிம்ம ராசி. இந்த ராசியிலே புதன் ஒன்பதாவது இடத்திலே வக்கர நிலையை எட்டுகிறார். ஆகையால் தொழிலில் இருந்த சுணக்கம் நீங்கும். வெகு நாட்களாக சரியான வேலையால் வேலை இல்லாதவர்களுக்கு பணி கிடைக்கும். அயல் நாட்டில் பணி செய்யும் யோகம் வாய்க்கும். சைடு பிசினஸ் செய்வீர்கள். இறை நம்பிக்கை அதிகரிக்கும். எதிர்கால தேவைக்கான நல்ல முடிவுகளை பெறுவீர்கள். உங்கள் படைப்பாற்றல் அதிகரிக்கும் மற்றும் கலை, இசை மற்றும் கவிதையின் மூலமாக நீங்கள் நல்ல புகழை அடைவீர்கள். நீங்களும் உங்கள் நண்பருடன் இணைந்து சில ஆக்கபூர்வமான வேலைகளை செய்யலாம். தொழில்கள் மற்றும் வணிகங்களுடைய தொடர்புடைய பொழுதுபோக்கு நடவடிக்கையிலே பங்கேற்கலாம். இது உங்கள் வேலை மன அழுத்தத்திலிருந்து உங்களை விடுவிக்கலாம். அடுத்தது தனுசு ராசி. இந்த ராசியிலே புதன் ஏழாவது இடத்தில் வக்ர நிலையில் இருக்கிறார். அப்பொழுது தனுசு ராசியினர் பணியிலே நல்ல வளர்ச்சியை காண்பார். பணி தொடர்பாக பயணங்கள் மேற்கொள்ளலாம். தனுசு ராசியினர் தொழிலிலே எச்சரிக்கையாக இருத்தல் நல்லது. தொழில் முனைவோர் இனிமையான பேச்சுகளால் பல ஆர்டர்களை பெறுவீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை பெருகும். குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவீர்கள். ஆடைகள், நகைகள் போன்ற விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதிலே நாட்டம் காட்டு. உங்கள் நடையிலே மாற்றம் இருக்கலாம். உங்கள் நடத்தையிலே நீங்கள் அதிக நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். மேலும் உங்களுக்கு மென்மையான பக்கத்தை மற்றவர்களுக்கு முன்னால் காண்பிப்பீர்கள். வேலையிலே எல்லோரும் உங்களை பாராட்டுவார். உங்களுக்கு உதவ எப்பொழுதும் இருப்பார்கள். வணிகத்திலே ஈடுபட்டு வரும் வணிகம் மிக பெரிய அளவிலே வளரும். மேலும் நீங்கள் சிறந்த லாபத்தை அனுபவிப்பீர்கள். கடைசி ராசியாக திகழ்கின்ற கும்பராசி. இந்த ராசியினர் ஐந்தாம் இடத்திலே புதன் புதன் வக்ர நிலை அடைந்து இருப்பதால் வியாபாரம் செய்பவர்களுக்கு மித மிஞ்சிய வெற்றியை பெறுவீர்கள். ஊதிய உயர்வு எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கும். அயல் நாடு நிறுவனங்கள் மூலம் நல்ல சம்பா சம்பளத்திலே புதிய வேலைகள் கிடைக்கலாம். வங்கியிலே இருப்பவர்கள் பழைய கணக்கை விட சற்று அதிகமாக இருக்கும். திருமணம் அமையாமல் காலதாமதமாகும். கும்ப ராசியினருக்கு இந்த காலத்திலே நிச்சயம் வரணமை. வீட்டில் இருந்த அத்துணை சிக்கல்களும் மறை. வேலையிலே உங்கள் சக ஊழியர்கள் மற்றும் முதலாளி மிகவும் ஆதரவாக இருப்பார். அவை உங்கள் இலக்குகளை அடைய உதவும். உங்கள் கனவுகளை நெருங்குவதற்கும் மூத்தோரிடமிருந்து மிக சிறந்த மற்றும் மதிப்பு மிக்க ஆலோசனைகளை பெறலாம். வணிக துறையிலே நீங்கள் நீண்ட காலமாக பெற முயற்சித்த அந்த ஒப்பந்தங்கள் பெற முடியும். உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மிக நன்றாகவே இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்களும் புண்ணியவான்களும் ஆக இதிலே இந்த சிறப்பு நிலையை எட்டுகின்றீர்கள். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு மார்ச் மாத ராசி பலாபலன்கள் அனைத்து ராசிக்கும் வெளியிடப்பட்டது. அன்பர்கள் அதையும் கேட்டு நல்ல வழிகாட்டுதலை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாள் மதியமும் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. கூடுதலாய் கேட்டு அத்துணை விதமான நன்மைகளை நீங்கள் பெறலாம் என்று உறுதியாக கூறி எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியாக கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. இன்று பணவரவுகள் சற்று ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். திடீர் செலவுகள் உங்களை திக்கு முக்காட செய்யலாம். அலைச்சல் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். அதனால் எதையும் நீங்கள் திட்டமிட்டு செய்யும். தொழில் அல்லது வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் லாபத்தை அடைய போராட வேண்டியது இருக்கும். முடிந்த வரை பெரிய முதலீடுகளை நன்கு யோசித்து திட்டமிட்டு செய்ய. புதிய கிளைகளை திறக்க இது ஏற்ற நேரம் இல்லை. இருப்பதை காப்பதே சற்று போராட்டமாக இருக்கும். வேலையாட்கள் ஒத்துழைக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். மொத்தத்தில் நீங்கள் செய்யும் பணியில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். சற்று யோசித்து அனைத்து வேலைகளையும் செய்ய வேண்டிய நாளாக இது இருக்கிறது. நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணவு பணவரவு தாமதமாக இருந்தாலும் வந்து சேரும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். அதனால் எதையும் நீங்கள் திட்டமிட்டு செய்யும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முடிந்த வரையில் பெரிய முதலீடுகளை நன்கு யோசித்து திட்டமிட்டு செய்யும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் நினைத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடந்தேறும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் குறையும். புதிய சொத்துக்களை வாங்கும் பாக்கியம் சிலருக்கு ஏற்படும். லாபகரமான தொழிலை செய்வீர்கள். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கூட கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு குறைந்து பணியிலே நிம்மதி நிலை ஏற்படும். அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். கடினமான வேலைகளை கூட மிக சிறப்பாக செய்து நல்ல பெயரை எடுப்பீர்கள். மாணவர்கள் திறம்பட செயல்படுவீர்கள். சிலரை நல்ல வேலைக்கு மாறுவீர்கள். சிலர் வேலையை விட்டு புதிய தொழிலை சொந்தமாக தொடங்குவீர்கள். இப்படியாக அனைத்து தரப்பினருக்கும் ஏற்ற மிகுந்த நல்ல நாள். நட்சத்திர பலன்கள்.
கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடந்தேறும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலே மேம்பாடு, தேவையில்லாத மருத்துவ செலவுகள் குறை. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சொத்துக்களை வாங்கும் பாக்கியம் சிலருக்கு ஏற்படும். லாபகரமான தொழிலை செய்வீர்கள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்க இடம் உண்டு. எனினும் மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார். உங்களது உழைப்பு இறுதியிலே வீண் போகாது. சிலருக்கு சமூகத்தில் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். அதன் மூலமாக எதிர்காலத்தில் நன்மைகள் உண்டு. உடல் நிலையிலே மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். எப்பொழுதும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்கள். போராடி வெல்லுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். உங்களுடைய உழைப்பு இறுதியில் வீண் போகாது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு சமூகத்தில் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கப்பெறும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் நிலையில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். எப்பொழுதும் பேச்சில் நிதானத்தை கைபிடி கடைபிடி. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வெளியிடங்களில் சாப்பிடும் பொழுது கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மருத்துவர் அறிவுரை இல்லாமல் நீங்கள் மருந்தை எடுத்துக்கொள்ள கூடாது. சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் சற்று தாமதமாகி இறுதியிலே நல்லபடியாக நடந்து. மாணவர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். மற்றபடி செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். அதே சமயத்தில் எதிர்பாராத இடத்தில் இருந்து உதவிகள் கூட உங்களுக்கு கிடைக்கப்படும். அதனால் எதையும் சமாளிக்கும் தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியிடங்களில் சாப்பிடும் பொழுது கூடுதல் கவனம் தேவை. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மருத்துவ அறிவுரை இல்லாமல் நீங்களே மருந்து எடுத்துக்கொள்வதை தவிர்க்கவும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்க மகிழ்ச்சி உண்டா. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்தோடு கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். சிவனை துதிக்க வேண்டும். சிவ பதிகத்தை பாராயணம் செய்ய வேண்டும். கோளாறு பதிகத்தை பாராயணம் செய்யும் பொழுது சந்திராஷ்ட தின தீட்சணை என்பது உங்களை அண்டவே அண்டார். கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் நிதானமாக சென்று வாருங்கள். பொருளாதாரம் அதிக ஏற்ற இறக்கமாக இருக்கும். திடீர் செலவுகள் உங்களை திக்கு முக்காடு வைக்கும். அதனால் முடிந்தவரை சிக்கனத்தை கடைபிடிக்க பாருங்கள். எதையும் பட்ஜெட் போட்டு செய்யுங்கள். சிலருக்கு வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட பராமரிப்பு செலவுகள் கூட அதிகரித்து காணப்படலாம். குடும்பத்திலே சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் ஆரம்பத்தில் சில அலைச்சல்களை தந்தாலும் கூட இறுதியில் நல்லபடியாக நடந்தேறும். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைய வாய்ப்பு இல்லை. பங்கு சந்தை, யூக வாணிகம் போன்றவற்றின் நன்மையே செய்யாது. அதனால் மேற்கண்டவற்றில் முதலீடுகளை நன்கு யோசித்து செய்யவும். அதிலும் பெரிய முதலீடுகளை செய்யும் சமயத்தில் மிகவும் நிதானமாக இருந்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய வீண் விவாதங்களை தவிர்க்கவும். தொழில் அல்லது வியாபாரத்தில் போராடியே லாபம் ஈட்டும்படி இருக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலே கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் நிதானமாக சென்றுவார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஏற்றம் இறக்கம் தான் இருக்கும். திடீர் செலவுகள் உங்களை திக்கு முக்காட வைக்கும். அதனால் முடிந்தவரை சிக்கனத்தை கடைபிடிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் ஆரம்பத்தில் சில அலைச்சல்களை தந்தாலும் கூட இறுதியில் எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பார்த்த பணம் வந்தாலும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். கூடிய வரை இன்று புது முயற்சி எதையும் மேற்கொள்ள வேண்டாம். தாய் வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு அவ்வப்போது மனதிலே இனம் தெரியாத குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். குடும்ப பெரியவர்கள் கடுமையாக பேசினாலும் கூட பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். வியாபாரத்தில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். பணியாளர்கள் உற்சாகமாக செயல்படுவார்கள். துர்க்கையை வழிபட தடைகள் விலகும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் வந்தாலும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே இனம் தெரியாத குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் பெரியவர்கள் கடுமையாக பேசினாலும் கூட பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகமும் செயல்களிலே பரபரப்பும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் முக்கியமான பிரமுகர் ஒருவரின் அறிமுகமும் அவர் மூலம் ஆதாயம் பெறவும் வாய்ப்பு உள்ளது. ஆஞ்சநேயரை தியானித்து இன்று நாளை தொடங்குவது நல்லது. நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து பேசுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கியமான பிரமுகர் ஒருவரின் அறிமுகமும் அவர் மூலம் ஆதாயம் பெறவும் வாய்ப்பு உள்ளது. தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சி சாதகமாக முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சி வாழ்க்கை துணை முழு ஒத்துழைப்பு தருவார். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைப்படும். சிலருக்கு அதிகரிக்கும் செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளால் வீண் அலைச்சலுடன் சில சங்கடங்களும் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் பணியாளர்கள் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மகாவிஷ்ணுவை வழிபட வீண் பிரச்சனைகளில் இருந்து விடுபட முடியும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி சாதகமாக முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை முழு ஒத்துழைப்பு தருவார். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைப்படும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் வீண் அலைச்சல்களும் சில சங்கடங்களும் ஏற்படக்கூடும். கவனம் தேவை. மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தன் நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். ஆனால் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை இழுபறி ஆனாலும் சாதகமாக முடியும். வியாபாரத்தில் விற்பனை அமோகமாக நடைபெறுவதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். ஆனாலும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது இன்றைய அளவிலே நல்லது. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை இழுபறி ஆனாலும் கடைசியிலே சாதகமாக முடியும், மகிழ்ச்சியை கொடுக்கும். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் பெரும்பாலும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்க பெறும். குடும்பத்தில் தனவரவு நல்ல நிலையில் காணப்படும். கணவன் மனைவி இடையே சிறப்பான ஒற்றுமை நிலவும். சிலருக்கு புத்திர வழியிலே கூட மகிழ்ச்சி ஏற்படும். வேலை அல்லது உத்தியோகத்தில் அவ்வப்போது அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் கூட இறுதியிலே உங்கள் முயற்சியானது நல்ல பலனை தரும். சிலருக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். ஆன்மீகம் மற்றும் தெய்வ காரியங்களுக்காக சில செலவுகளை நீங்கள் செய்வீர்கள். அவ்வப்போது உற்றார் உறவினர்கள் ஆதரவு உங்களுக்கு ஆறுதல் தரும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் ஓரளவுக்கு நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். சிலர் பெரிய தொகைகளை எளிதில் ஈடுபடுத்தி லாபம் காணுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் கூட மறைமுக எதிர்ப்புகள் விலகும். சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். வெளியூர் அல்லது வெளிநாடு தொடர்புடைய வாய்ப்புகள் சிலரை தேடி வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியிலே திறம்பட செயல்படுவார். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெரும்பாலும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி இடையே சிறப்பான ஒற்றுமை நிலவும். சிலருக்கு புத்திர வழியில் கூட மகிழ்ச்சி ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை அல்லது உத்தியோகத்தில் அவ்வப்போது அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட இறுதியிலே உங்களுடைய முயற்சியானது நல்ல பலனை தரும், மகிழ்ச்சி கூடும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்தில் இருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய மதிப்பு உண்டாகும். மகிழ்ச்சி ஏற்படுகின்றன. நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். உதரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். மேல் அதிகாரிகளுடைய மதிப்பு உண்டாகும். மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.